முக்தி நிலையில ரெண்டு நிலை இருக்கு. பிரபுலிங்க லீலைன்னு ஒரு நூல் இருக்குங்க. பிரபுலிங்க லீலைன்னு ஒரு நூல். அது வந்து கன்னட தேசத்து நூலாக இருந்தாலும் கூட கன்னடத்துல தமிழ் வழங்கின காலத்துல வந்த நூல் அப்படி வச்சுக்கலாம். அங்க வந்து அதில் என்ன சொல்கிறாருன்னா, அது கன்னட கவிஞர் எழுதினது, தமிழ்ல அதை சிவபிரகாசர் மொழியாக்கம் செய்திருக்கிறார். இறைவனுடைய திருவோலக்கம் கூடியிருக்கிறது. திருவோலக்கம்னா சபை, மந்திரி தந்திரி சேனாதிபதி நம்மை போன்ற பிரமுகர்கள்லாம் இங்கே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கான், இந்த மூவர் இருக்கான், எல்லாருமே இருக்காங்க. அப்போ பெருமாட்டிக்கு ஒரு சந்தேகம் வருது. பெருமானே, எல்லோரும் உங்களுடைய திருவடி கீழத்து கீழே இருக்காங்க, அதை சிவபதம் அடைந்து விட்டார்கள். நம்ம என்ன எழுதுறோம்? இன்னாரு சிவபதம் அடைந்து விட்டார் என்ன எழுதுறோம் இன்னைக்கு. அப்படி அடைந்து உன்னுடைய திருவடி கீழே இன்றே இருக்கிறார்கள், இவர்களிலே யார் முக்தி பெறுவார்கள்னு கேட்கிறார். அவங்க சந்தேகம் வருதா இல்லையா? சிவபெருமானுடைய திருவடி கீழே இருக்கும் போது அப்புறம் என்ன முக்தி? அதை விட பெரிய பேரின்பம் என்ன? ஆனா பெருமாட்டி கேட்கிறார். பெருமாள் பெருமாட்டி சிவபெருமானை கேட்கிறார், இங்கே இருக்கின்ற இத்தனை தேவாதி தேவர்கள்லையும் இந்த மூவர்கள்லையும் மற்ற அடியார்கள்லாம், அந்த அறுபத்தி மூணு அடியார்கள்லாம் வந்திருக்காங்களே, இந்த அடியார்கள்லையா யாரு உண்மையான முக்திக்கு செல்வார்கள் என்பதை கேட்கிறார். நமக்கு அந்த இடத்துல உடனே உடனே ஐயா வரணும். பெருமானுடைய திருவடி கீழே அதை விட மிகச்சிறந்த முக்தி ஒன்று இருக்கிறதா? இருக்கிறது. இதற்கு பேர் அபர முக்தின்னு பேர். இதுக்கு மேல உள்ள முக்திக்கு பரமுக்தின்னு பேர். இப்ப பெருமான் என்ன சொல்கிறார்? ஏ மாமா, இதுக்கு பேரு முக்தி இல்லை, அது ஒரு ஸ்டேஜ், முக்தியினுடைய ஒரு இடம் அது. இதுக்கு மேல செல்லணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னா, இங்க இருக்கிறவெல்லாம் பூமியில போய் பிறக்கணும். பூமியில் பிறந்து ஒரு சிறந்த குருவை நாட வேண்டும். அந்த குரு உண்மையான முக்திக்கு வழிகாட்டுவார். நான் காட்ட முடியாது, குரு தான் காட்டுவார். அதனாலதான் நமக்கு இறைவனோட குரு.